அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம 2024 best year மாற்றுறதுக்கு நம்மளோட லைஃப்பில் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் கொண்டு வரலாம் அண்ட் நம்மளோட சேனல் ஃபினான்ஷியல் சேனல் அப்படிங்கிறனால 10 டிப்ஸ் சொல்ல போகிறேன். உங்களோட savings ஐ எப்படி இந்த 2024ல் இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 2024ல் நீங்கள் அதிகமான பணத்தை வந்து சேமிக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து நியூ இயர்னு சொன்னாலே சொல்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோல் செட் பண்ணணும், அதை நோக்கி போகணும், இதுதான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோல் செட் பண்ணுறது அப்படிங்கிறத விட அந்த கோலில் நம்ம எந்த அளவுக்கு வந்து சீரியஸாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கோல் செட் பண்ணுறது அப்படிங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்மளோட கண்ட்ரோல் நம்மக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து அவுட் சைடு வந்து எதுவுமே ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வருஷம். அதை வந்து கண்ட்ரோலாக நம்ம இருக்கணும். யார் எவ்வளோ டெம்ப் பண்ணாலும் சரி, யார் வந்து என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்க, எல்லாரும் நல்லா பயங்கரமாக சாப்பிட்டாலும் சரி, அங்கே வந்து உங்களோட கண்ட்ரோல் உங்களை விட்டு போகவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சீரியஸாக இருக்கணும். அந்த மாதிரி சீரியஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன கோல் செட் பண்ணாலும் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதுதான் முக்கியமான முதல் விஷயம். ஸோ உங்களோட கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ வந்து சீரியஸாக நீங்கள் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, டூ மெனி கோல்ஸ். அதாவது ஒரு கோல்னு இல்லாமல் ஏகப்பட்ட எக்கச்சக்கமான கோல்ஸ் வந்து நம்ம எழுதி வச்சுக்கிறது. இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கோல்ஸை நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அதை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் எப்போதுமே ஒன் அல்டிமேட் கோல், ஒரே ஒரு அல்டிமேட் கோல் வச்சுக்கோங்க. சப் கோலாக இல்லை 1 or 2 sub கோல் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் உங்களோட கோல் வந்து அல்டிமேட்டாக ஒன்றே ஒன்று தான் இருக்கணும். இப்போ ஃபிட்னஸ்னால் ஃபிட்னஸ், இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் ஃபிட் ஆகணும், அது மட்டும்தான் உங்களோட அல்டிமேட் கோலாக இருக்கணும். அதை தாண்டி நிறைய விஷயங்களை போட்டு வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த கூட நம்மளால் ஒழுங்காக பண்ண முடியாது. ஸோ வந்து ஒரே ஒரு அல்டிமேட் கோல் வச்சுக்கோங்க, 1 or 2 sub கோல் வச்சுக்கோங்க. அந்த அல்டிமேட் கோல் இல்லாமல் ஒன்றோ ரெண்டோ வந்து கோல்ஸ் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காகவும் வந்து நீங்கள் ஆக்ஷன்ஸ் எடுத்து அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கும் வந்து நீங்கள் நிறையா விஷயங்கள் வந்து பண்ணலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல் செட் பண்ணுறது அண்ட் நம்ம கண்ட்ரோலாக இருக்கிறத தாண்டி ஒரு நோட்டு ஒரு பென் அப்படிங்கிறது நீங்கள் எப்போதுமே கையில் வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறது எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க, லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. வீக் வைஸ், மந்த்லி வைஸ் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இயர் முடிஞ்சு நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கோலுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, ஸோ வந்து எவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக வந்து தெரியும். அண்ட் உங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நம்ம இந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம், கடைசியில் வந்து நம்ம அச்சீவும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டைமுக்கு எந்திரிக்கணும், இந்த டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு எக்ஸாக்டாக நான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. இந்தந்த விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும். காலையில் வந்து இந்த டைமுக்குள்ளே ஒரு 7 o'clock எந்திரிச்சிடணும், ஒரு 10 o'clock சாப்பிட்டுடணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு மார்னிங் ரொட்டீன் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறாவதாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தோன்னே கொஞ்சம் வெளியில் போய் சூரிய வெளிச்சத்தை வந்து பாருங்கள், நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க, நல்லா டீப் ஸ்லீப் தூங்குங்க. அதிக நேரம் தூங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. தூங்குற நேரம் நல்லா டீப் ஸ்லீப்பாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் வந்து டெய்லியும் குளிங்க. குளித்தாலே நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுவே வந்து நம்மளை பல வேலைகளை வந்து செய்கிறதுக்கு வந்து பூஸ்டிங்காக இருக்கும். ஸோ வந்து குளிக்கணும் டெய்லியும். அது இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் அவுட் பண்ணால் ஒரு 4 நாள் பண்ணும்போது நமக்கு எதுவும் வந்து ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் 1 வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும் நமக்கு. ஸோ ஒர்க் அவுட் பண்ண முடியல அப்படின்னா சும்மா வெளியில் வந்து கொஞ்சம் நீங்கள் நடந்துட்டு வந்தீங்கன்னா கூட அதுவுமே வந்து ரொம்ப நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்து ஏழாவதாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி விட்டுடலாம், சரி நாளைக்கு ஒரு நாள் வந்து நம்ம அதை தள்ளி போட்டுடலாம், அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி வந்து பண்ணவே கூடாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு வேலையை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலையை ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும் நிறையா விஷயங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட ஒப்பீனியன். இப்போது நீங்கள் வந்து ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க, அதுக்காக சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து எந்த காரணத்துக்காகவும் வந்து மாற்றிக்காதீங்க. மற்றவங்களோட ஒப்பீனியன் கேட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கோல் செட் பண்ணும்போது இதுதான் பண்ண போகிறோம், இது வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும், வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 100% ஃபீல் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த விஷயத்தையே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தவங்க வந்து ஒப்பீனியன் சொல்லும்போது கன்ஃபியூஸ் ஆகாமல், உங்களுக்கு குழப்பம் வராமல், அங்கே எங்கேயும் பிரேக் இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்க முடியும். அடுத்து ஒன்பதாவது ஒரு முக்கியமான விஷயம், எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஏன் இது இல்லை அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ண என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நீங்கள் யோசிக்கணும். ஐயையோ என்கிட்ட வந்து மணி இல்லை, ஐயையோ நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன், என்னால் ஃபிட்டாக இருக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து நிறைய ஏர்ன் பண்ண என்ன பண்ணணும், நான் வந்து ஃபிட் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும், நான் ஹெல்த்தியாக இருக்க என்ன பண்ணணும், இதை மட்டும்தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். ஏன் இல்லைங்கிறத பற்றி யோசிக்கவே கூடாது. அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து நம்ம திங்க் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் லைஃப் ஸ்டைலில் கொண்டு வரக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள். அடுத்ததாக வந்து நம்ம savings வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த 2024 பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து உண்டியல் சேமிப்பு. 2024 முதல் தேதி அன்னைக்கு ஒரு உண்டியல் வாங்குங்க. அந்த உண்டியலில் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் 10 ரூபாய் போட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் அந்த உண்டியலில் டெய்லி 10 ரூபாய் போடுங்க. ஒருவேளை உங்களால் 100 ரூபா போட முடியும் அப்படின்னா டெய்லியும் 100 ரூபா போடுங்க. வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உண்டியலில் இருக்க அமௌண்ட் எடுத்து ஏதாவது ஒரு பொருள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வாங்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அது. அண்ட் வந்து இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு. ஸோ வந்து நமக்கு எல்லா நகை கடைகள்லையுமே வந்து கோல்டு சீட்டு வந்து போடலாம் நம்ம. ஸோ வந்து ஒரு கோல்டு சீட் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்டி, ஆர்டி அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அடுத்து நாலாவதாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் பிளானிங் பண்ணுங்கள். ஸோ வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து பட்ஜெட் பிளானிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ முக்கியமான ஒரு விஷயம் சேவிங்ஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிளானிங் தான். மாதம் மாதம் வந்து உங்களோட பட்ஜெட்டை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணணும். அஞ்சாவதாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே இத்தனை பவன் கோல்டு சேர்க்கணும் அப்படிங்கிறத செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 3 பவன் கோல்டு சேர்க்கணும் அந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுட்டு மாதம் மாதம் எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. இல்லை அதுக்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாக savings, இந்த வருஷம் முடியும் போது நம்மக்கிட்ட savings அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 30,000 இந்த வருஷம் முடியும் போது என் கையில் வந்து savings அப்படிங்கிற இடத்துல வந்து 30,000 ஆவது இருக்கணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன், கடன் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து மைண்டில் கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் தேடுங்க. ஸோ எந்தெந்த விஷயங்கள்லாம் செலவு கம்மி பண்ண முடியுமோ அந்தந்த விஷயங்கள்லாம் செலவை கம்மி பண்ணிவிட்டு இந்த லோன் அடைக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களோட மெயின் மோட்டிவாக இருக்கணும். அடுத்ததாக வந்து கடனே வாங்கக்கூடாது. இந்த வருஷம் வந்து நம்ம கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ட்ரோலாக இருங்க. கண்டிப்பாக கடன் வாங்கவே வாங்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லைன்னா உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட், புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த 2024 பண்ணுங்கள். நியூ பிஸ்னஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. நம்ம சேனல்லே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இதை வந்து கற்றுக்கோங்க, ஏதாவது ஒரு ஸ்கில் வந்து கற்றுக்கோங்க. And last most important thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவிங்ஸ்க்காக வந்து நீங்கள் உழைக்கிறது, அண்ட் உங்களோட lifestyle changes க்காக நீங்கள் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வருது. இந்த விஷயத்தில் உங்களோட சந்தோஷத்தை வந்து இழந்துடவே கூடாது. ஸோ ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ உங்களோட என்ஜாய்மெண்ட்காக, உங்களோட சந்தோஷத்துக்காக இந்த வருஷம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து கரெக்டாக பண்ணிவிடுங்க. இங்கங்கே நம்ம ட்ராவல் பண்ணணும், இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும், இந்த செலிப்ரேஷனை வந்து கிராண்டாக பண்ணணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன இருந்தாலும் ஸோ அதையும் வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. எனக்கு வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்களில் கண்ட்ரோல் இருக்கணும், அது கூடவே சந்தோஷமும் இருக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.